நான் இங்கே கொலம்போவில் ஷூட்டில் வந்திருக்கேன், ஹேட் ஷூட்டு. நியூஸ் கேட்டோன்னு பயங்கர கவலையாயிடுச்சு, ரொம்ப ரொம்ப கவலையாயிடுச்சு. விஜயகாந்த் சார் எங்களை விட்டுட்டு போயிட்டு. What a great man. ரொம்ப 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 கிரேட் மேன். நிறைய படம் நான் பண்ணியிருக்கேன். Miss you sir. என்னோட குழந்தைக்கு அவரு வந்து பேர் வச்சார். நல்ல மனிதன் சொல்றது எல்லாரையும் நல்ல பாதுகாப்பா இருப்பாரு. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாய் எல்லாரும் நல்லா சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும், யாரையுமே திட்டக்கூடாது. அப்படி இருக்கிற ஒருத்தர் கடவுளே எப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாருன்னு தெரியும் சார். ரொம்ப மிஸ் பண்றேன் சார், உங்களை நான் பார்க்க முடியலையேன்னு ரொம்ப கவலையா இருக்கு. லாஸ்டா நான் கொஞ்சம் 1 இயருக்கு முன்னாடி தான் பார்த்தேன், 1 இயரோ 2 இயர்ஸ். அப்போ ஒருத்தர் டெத்துக்கு ஐவிசிசி சார் இறந்தனால போயிருந்தேன். போயிருக்கும் போதும் அவர் எனக்கு நேராக வந்தார். நேராக வந்துட்டு நான் இழைச்சி பார்த்துட்டு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், என்ன உடம்பு சரியில்லைன்னு. இல்லை சார், நான் இழைக்கிறதுக்காக உடம்பு பார்த்துங்க மாஸ்டர், ப்ளீஸ் மாஸ்டர்னு அவர் எனக்கு சொன்னது மறக்கவே மாட்டேன் வாழ்க்கையில். நிறைய சொல்லிட்டு போகலாம், எவ்வளோ படங்கள் ஞாபகமாக.